மகாபாரதத்தில் 2 தடவை சூதாட்டம் நடந்துச்சா? ஆமாம், மகாபாரதத்தில் மொதல் சூதாட்டம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அப்போ யுதிஷ்டிரன் சகுனி கூட விளையாட அந்த நேரத்தில் மொதல் அவனோட செல்வங்கள் எல்லாம் வச்சு விளையாடுவான், தோத்துருவான். அப்புறம் குதிரைகள், பணியாட்கள், தன்னோட நிலம், தன்னோட நாடான இந்திரபிரஸ்தம் எல்லாத்தையும் வச்சு தோத்துருவான். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட தம்பிகளை வச்சு விளையாட ஆரம்பிப்பான். நகுலன் சகாதேவனை வச்சு தோக்க, அப்புறம் பீமன் அர்ஜுனனை வச்சு தோக்க, அப்புறம் தன்னையே வச்சு அப்பயுமே தோத்துருவான். அதான் உனக்கு சொந்தமான உன் மனைவி திரௌபதி இருக்காளே, அவளை வச்சு விளையாடு அப்படின்னு சொல்ல திரௌபதியுமே வச்சு விளையாண்டு அப்பயுமே அவன் தோத்துருவான். அப்புறம் திரௌபதியை துச்சாதனன் சபைக்கு இழுத்துட்டு வர திரௌபதி எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட இதெல்லாம் பார்த்து கொந்தளிச்ச பாண்டவர்கள் அங்க இருக்க எல்லாரையும் கொல்றதாக சபதம் எடுப்பாங்க. திரௌபதி எல்லாருக்கும் சாபம் இடுவா. இதெல்லாம் பார்த்து தன்னோட குலமே அழிஞ்சிருமோ அப்படின்னு பயந்த திருதராஷ்டிரன், இல்ல இல்ல நீங்க தோத்ததெல்லாம் நீங்க எடுத்துட்டு நீங்க உங்களோட நாடான இந்திரபிரஸ்தத்தை நோக்கி நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாரு. இவங்களும் குதிரையெல்லாம் ஏறி கிளம்பி போயிடுவாங்க. ஆனா இதை ஏத்துக்க முடியாத துரியோதனன், துச்சாதனன், சகுனி, கர்ணன் எல்லாருமே சேர்ந்து பேசி ஒரு முடிவெடுத்து வந்தாங்க. கடைசியா ஒரே ஒரு சூதாட்டம். இதுல ஜெயிக்கிறவனுக்கு இந்த நாடு, ஹஸ்தினாபுரம், இந்திரபிரஸ்தம் எல்லாமே. ஆனா தோக்குறவனுக்கு 13 வருஷ வனவாசம் எப்படின்னு சொல்ல அப்புறம் திரும்பவுமே யுதிஷ்டிரனுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டுச்சு இன்னொரு சூதாட்டத்துக்கு. யுதிஷ்டிரனும் திரும்பி வந்தான். அப்போ தோத்தான், வனவாசம் போனாங்க. எப்படியா 2 சூதாட்டங்கள் மகாபாரதத்துல விளையாடப்பட்டுச்சு. அந்த நேரத்துல முழுக்கதை என்ன நடந்துச்சு கீழே இருக்க போய் பாருங்க.